அன்புள்ள ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விரக்தியின் விளிம்பில் செய்வதறியாது நின்று கொண்டிருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, கடந்த இரண்டு ஆண்டுகளாக பத்தாமிடத்துச் சனியால் பல்வேறு துன்பங்களுக்கு உள்ளாகி ஒரு வனவாச வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். தொழில் வியாபாரத்தில் தொடர்ந்து நஷ்டம், வேலை இழப்பு, கடன் தொல்லை, திருமணத்தடை, அதிகமான மருத்துவச் செலவுகள், குடும்பத்தில் நிம்மதியின்மை என்று ரிஷபராசி அன்பர்கள் அனுபவிக்காத துன்பங்களே இல்லை. அனைத்தையும் விரிவாகக் கூறி நேரத்தை நீட்டிக்க விரும்பவில்லை. விடிவுகாலத்தை எதிர்நோக்கியிருக்கும் ரிஷபராசினருக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்றால் நூறு சதவீதம் ராஜயோகத்தை அடையும் ஆண்டாக அமையப்போகிறது என்பதே உண்மை. அதே சமயம் பெரிய ஆபத்தும் உள்ளது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். ரிஷபராசினருக்கு ஆண்டு தொடக்கத்தில் இரண்டு மாதங்கள் மட்டும் மந்தமாக இருக்கும். மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தாறிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு வரை உங்களுக்கு ராஜயோக வாழ்க்கை அமைவது நிச்சயம். இது சத்தியம். உங்களை பாடாய்படுத்திய பத்தாம் இடத்துச் சனி பதினோராம் இடத்திற்கு வரும்போது அற்புதமான பல யோகங்களை தரப்போகின்றார். மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலுள்ள குரு பகவான் மூன்று மற்றும் நான்காம் இடத்திற்கு வரும்போதும் யோகமாகவே அமைகின்றது. அடுத்த மூன்று ஆண்டுகள் குருவும் சனியும் பல ஐஸ்வர்யங்களை வாரி வழங்கப் போகின்றன. நீங்கள் இழந்தது எல்லாம் மீட்டெடுக்கப் போகின்றீர்கள். நீங்கள் எதைச் செய்தாலும் வெற்றி உண்டாகும். உங்கள் வளர்ச்சியைக் கண்டு உங்களை இகழ்ந்தவர்கள் எல்லாம் வாயடைத்துப் போவார்கள். உங்களுக்கு பணம் பல வழிகளில் வருவது நிச்சயம் என்றாலும் கூட தீய சக்திகள் உங்களை பாவக்குழியில் தள்ளிவிட கட்டில் போட்டு அருகே அமர்ந்திருக்கும். எச்சரிக்கை மிக மிக அவசியம். பணம் வந்தவுடன் பாவங்களைச் செய்ய ஆரம்பித்து விடாதீர்கள். எந்த தீய செயல்களிலும் ஈடுபடாதீர்கள். நீங்கள் பட்ட கஷ்டங்களை நினைவில் கொள்ளுங்கள். நாம் அனுபவிக்கும் துன்பங்களுக்கு காரணம் நம் பாவகர்ம வினையே தவிர எந்த கிரகப் பெயர்ச்சியும் காரணம் கிடையாது என்பதே உண்மை. ஆகையால் கிரகங்களுக்கு பரிகாரங்கள் செய்வதை தவிர்த்து இறை வழிபாட்டில் நம்பிக்கை கொள்ளுங்கள். மாதந்தோறும் பிரதோஷ வழிபாடு செய்யும் வழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் ஆண்டு முழுவதும் மங்களம் உண்டாகும். அன்பு ரிஷபராசி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு வீடியோவை லைக் செய்து திருச்சிற்றம்பலம் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி.